போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். அதான் இப்ப சொன்னோம், அது வருவோம். அடுத்தது நற்செய்தி வாசகம் என்னன்னா, லூக்கா எழுதிய நற்செய்தி 17வது அதிகாரம் 26 முதல் 37 வரை. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். எப்படியே நடக்கும் அதை பார்த்து விடுவோமா முதலில்? அடுத்தது வரம் மீறி போவதற்கு பார்ப்போமா? நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். என்ன நோவாவின் காலத்தில் நடந்தது என்றால், அவ்வாறு லோத்தின் காலம் அதெல்லாம் அதுல என்ன நடந்தது என்றால், மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப திடீர்னு ஒரு நாள் அழிவு வந்தது. யாருக்கும் தெரியாது, யாரும் எதிர்பார்க்கல அழிவு வரப்போகிறது. எனவே மானிடமகனுடைய காலமும் இது போன்றுதான் என்று சொல்கிறார். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிடமகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். இதை வாசிக்கிறார்கள் அல்லவா? அப்படியே நடக்கும் என்று சொன்னதும் எல்லாரும் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள் என்றால், தீயும் கந்தகமும் வானிலிருந்து கொட்டப்போகிறது என்று நினைத்துக் கொள்கிறார்கள். இந்த இடத்துல அதை சொல்ல வர, எப்படி அழிப்பார் என்று சொல்ல வரவில்லை. மாறாக எதை சொல்ல வருகிறார் என்றால், நீங்கள் எதிர்பாராத ஒரு நேரத்தில், எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு அழிவு வரும், அதாவது முடிவு வரும். அதுதான் உலக முடிவு. உலகத்தை எப்படி அழிப்பார் என்றால், இந்த உலகம் இல்லாமல் போய்விடும். இந்த உலகம் ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தது, அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு நாள் உருவானது. நீங்க எந்த தியரி எடுத்தாலும் சரி, பிக் பேங் தியரி என்று ஒரு தியரி இருக்கிறது. Big bang theory. Big bang theory என்றால் என்ன என்றால், ஒரு சக்தி இருந்தது, ஒரு உருண்டையா இருந்துச்சுன்னு வச்சுங்க. திடீர்னு மோதிச்சு அதுல இருந்து அப்படி சதுரி எக்கல் போல் வந்தது. அதெல்லாம் தான் ஸ்டார்ஸு, அந்த பிளானட்ஸு இதெல்லாம் என்று சொல்கிறார்கள். அதுல எங்கெல்லாம் உயிரினம் உருவாவதற்கு ஏற்ற சூழல் இருந்ததோ அங்கே உயிரினம் உருவாயின. அதில் ஒன்று பூமி. அந்த பூமியில் நாம் உருவானோம் என்பது அறிவியலார் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அறிவியலார் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்றால் இது விஞ்ஞானபூர்வமாக ஓரளவு ஆராய்ச்சி செய்து சொல்லப்பட்ட கருத்து. ஆனால் விவிலியம் அப்படி சொல்கிறதா? இல்லை. விவிலியம் என்ன சொல்லுது? ஒரு நாள்ல அப்படி படைச்சாரு அப்படின்னு சொல்லுது. அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அந்த ஒரு நாள் என்று அதில் சொல்வது என்பது மொத்த காலம் 7 நாள், மொத்தம் 7 பகுதியாக இருக்கிறது. படைப்பை 7 நாளில் செய்து முடிக்கிறார் என்றால், இன்னும் படைப்பு உண்மையில் பார்க்க போனால் முடியவில்லை, இன்னும் படைத்து முடிக்கவில்லை. 7வது நாள் இன்னும் ஓய்வெடுக்கவில்லை. கடவுள் ஓய்வெடுக்க இருக்கிறார். எப்ப? அவருடைய குடும்பத்தை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பத்துடன் சேர்ந்து ஓய்வெடுக்க இருக்கிறார். அதுதான் 7வது நாள், தீர்ப்பு நாளுக்கு பிறகு வரக்கூடிய காலம்.
அப்போதுதான் அவருடைய திட்டம் முழுமை பெறுகிறது. ஏழாவது நாள் அவருடைய திட்டம் முழுமை பெறுகிறது என்றால் ஏழாவது நாள் அந்த கடவுளின் குடும்பம் உருவாக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. இப்பொழுது ஆறாவது நாள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆறாவது நாளில் தன்னுடைய குடும்பத்தை தேர்ந்தெடுக்கிறார். மனிதனை படைக்கிறார், அவன் நன்றாக இருக்கிறான் என்பதை காண்கிறார் என்றெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா? அதுதான் இப்பொழுது நடக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்படுகிறான். இன்னும் மனிதர்களை படைத்து முடிக்கவில்லை. முடித்த பிறகுதான் ஏழாவது நாள் ஓய்வெடுக்க செல்வார். இன்றும் அவர் படைத்துக் கொண்டேதான் இருக்கிறார். ஆனால் முதல் நாளுக்கு முன்பு இருந்த நாள் ஒன்றுமில்லாத நிலையாக இருந்தது. அதாவது அந்த சக்தியும் இல்லாத ஒரு நிலை இருந்தது. விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள் அல்லவா, அந்த சக்தி இருந்தது என்று. அந்த சக்தி இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த பூமியின் சக்திகள் ஒன்று கூடியிருந்தன என்று சொல்கிறார்கள் அல்லவா? அதுதான் ஊனியல்பின் முதல் நிலை. அந்த ஊனியல்பின் முதல் நிலை இல்லாமல் இருந்தது. அப்பொழுது என்ன இருந்தது? விண்ணகம் சார்ந்த சக்தி மட்டும்தான் இருந்தது. மண்ணகத்தில் ஒன்றும், மண்ணகம் என்று ஒன்றுமே இல்லை, ஊனியல்பென்று ஒன்றுமே இல்லை. ஆவிக்குரிய இயல்பில் தான் கடவுள் இருந்தார். ஊனியல்பில் ஒன்றுமில்லா நிலை என்று ஒன்று இருந்தது. அதில் தான் அந்த ஆவிக்குரிய இயல்பிலிருந்து ஊனியல்பை உருவாக்கி அந்த பிக் பேங்கை உருவாக்கி இப்படி எல்லாம் செய்து கொண்டு வருகிறார். இப்பொழுது ஆறாவது நாளில் இருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏழாவது நாள் அவர் ஓய்வெடுக்க செல்லும் பொழுது மீண்டும் என்ன செய்வார் என்றால், இந்த ஊனியல்பின் உலகத்தை அழித்து விடுகிறார். இது இனி தேவையில்லை, ஊனியல்பு தேவையில்லை. அப்ப என்ன செய்வார் என்றால், ஒரே நொடி பொழுதில் இந்த ஊனியல்பில் நாம் காணக்கூடிய அனைத்தும் ஆவிக்குரிய இயல்பாக மாறிவிடும், அழியா நிலையை பெற்றதாக மாறிவிடும் என்று. அதாவது அதுக்கப்புறம் நாமே கடவுள் நிலைக்கு சென்று விடுவதால் நீங்கள் இதில் எந்த இதில் வேண்டுமானால் டைம் மிஷின் என்று சொல்கிறோம் அல்லவா, அது போன்ற நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் எந்த காலகட்டத்திற்கு வேண்டுமானாலும் எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் நீங்கள் மாறிக்கொள்ளலாம். அவரவர்கள் வாழ்ந்த காலத்திற்கு ஏற்ற ஒரு சூழல் வேண்டுமா, அந்த சூழலில் நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம். இதுதான் ஆவிக்குரிய இயல்பு. ஆவிக்குரிய இயல்பில் இந்த கட்டடத்தை ஒரு நொடி பொழுதில் அரண்மனையாக மாற்றலாம், அது அடுத்த நொடியில் அது குடிசையாக மாற்றி பார்க்கலாம். அது போன்ற ஒரு வாழ்க்கை வாழ இருக்கிறோம். அதனால் எப்படி ஒன்றுமில்லாமையிலிருந்து ஒரு ஊன் உலகம் வந்ததோ அது போன்று இப்பொழுது ஊன் உலகமாக இருக்கிற அனைத்தும் ஒன்றுமில்லா நிலைக்கு மாறிவிடும். அப்பதான் அந்த பிரச்சனை வருது. எந்த பிரச்சனை வருதுன்னா, ஆவிக்குரிய இயல்பில் வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், ஊன் இயல்பில் வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிறவர்கள் யார் என்றால், ஆவியில் திருமுழுக்கு பெற்று ஆவியில் பிறந்து என்று சொல்கிறோம். அதை ஆவியில் பிறந்து ஆவியில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஊன் இயல்பு மறையும் காலத்தில் இவர்கள் மறைய மாட்டார்கள். அதுதான் யார் சொன்னார்? டாமினிக் சாவியோ சொன்னார். என்ன சொன்னார்? விளையாண்டு கொண்டிருக்கும் பொழுது உலகம் முடியுமே கவலைப்படுறியான்னு கேட்டதும், நான் ஏன் கவலைப்படணும், இந்த ஒரு கோலி விளாண்டுருக்கேன்னு இந்த கோலியை நான் தொடர்ந்து விளாண்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நான் அதாவது என்ன ஒன்றும் செய்யாது. அந்த கெந்தக மலையும் நெருப்பு மலையும் விழுகும் பொழுது என்னை அது பாதிக்காது. ஏன் பாதிக்காது என்றால் அவர் ஆவிக்குரிய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆவிக்குரிய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை அது பாதிக்காது. ஏன்னா அவர்கள் அப்படியே ஆவிக்குரிய உலகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் ஊனியல்பை மட்டும் நம்பி வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? இந்த வளமை நற்செய்தியை மட்டும் நம்பி வாழக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இந்த அழிவு வரும் பொழுது அவர்களையும் அழித்துவிடும். அதுக்கு நெருப்பு மலை வருமா எந்த அதெல்லாம் தேவையில்லை. ஏதோ ஒன்று அவர் ஒரு நொடி பொழுதில் மாற்றும் பொழுது அவர்கள் மறைந்து விடுவார்கள். அதுதான் நீங்க சொல்கிறார். அதை அவர் நமக்கு புரியும் விதத்தில் மாற்றி சொல்கிறார். என்ன சொல்கிறார்னால், அந்நாளில் வீட்டில் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருட்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்ளும். அப்படின்னா என்னன்னா, லோத்தின் மனைவி உங்களுக்கு தெரியும், திரும்பி பார்க்காதேன்னு சொல்லும் போது மீறி திரும்பி பார்த்தார். அதனால் அவர் உப்பு தூணாக இன்று மாறிவிட்டார். இன்றும் அந்த தூண் இருக்கிறது என்று காட்டுகிறார்கள் இன்டர்நெட்ல பார்த்தார். அப்ப அந்த என்ன செய்தார்? தம் உயிரை காக்க நினைத்தார் லோத்தின் மனைவி. ஐயோ எல்லாம் இது கத்துறாங்களே, நான் அவங்கள காப்பாற்றணும்னு நினைச்சு திரும்பினார் இல்லையா? அதனால் அது போன்ற செயல். எது போன்ற செயல்? ஊனியல்பு. அவர் எதை நோக்கி திரும்பினார் என்றால் ஊனியல்பை நோக்கி திரும்பினார். ஏன் திரும்பி பார்க்காதே என்று சொன்னார் என்றால், எனக்கு ஆவிக்குரிய உலகம் மட்டும் போதும், கடவுளின் குடும்பம் மட்டும் போதும் என்று நினைப்பவர்கள் திரும்பி பார்க்க கூடாது. தன் உறவினர்களை தேடி பார்க்க கூடாது. அவர்களும் என்னோடு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர்கள் உங்கள் காலை பிடித்து இழுத்து விடுவார்கள். இந்திய நண்டு என்று சொன்னார்கள் அல்லவா கதையில். அதுபோன்று நம்மை வெளியேற விட மாட்டார்கள், நம்மை கடவுளின் குடும்பத்தில் சேர விட மாட்டார்கள் இந்த ஊனியல்பை சேர்ந்தவர்கள். அதனால் அவர்களை மாற்றிவிட்டு நான் வருகிறேன் என்று இருக்கக்கூடாது. நீ மாறு, அதான் அதோட பொருள். வீட்டில் உள்ள பொருட்களை எடுக்க, வீட்டில் உள்ள பொருட்கள்னா அந்த ஊனியல்பின் மீது அக்கறைப்பட்டு கீழே இறங்க வேண்டாம். வீட்டின் மேல் தளத்தில் இருப்பவர், அது போலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். நீ எந்த நிலையில் இருக்கிறாயோ அந்த நிலையில் அப்படியே மனம் மாறு, உடனடியாக கடவுளின் குடும்பத்தின் பக்கம் திருப்பி விடு. இல்லை என்றால் அந்த லோத்து மனைவி போல் நீ என்ன அழிக்கப்படுவாய். அதன் பிறகு அந்த மானிட மகனுடைய காலத்தில் நாளில் என்ன நடக்கும் என்றால், அந்த கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்தவர்கள் மட்டுமே உயிரோடு இருப்பார். கடவுளின் குடும்பம் வேண்டாம் என்று சொல்லவர்கள் அனைவரும் அழிக்கப்படுவார்கள். அது எப்படி இருக்கும் என்றால், நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவு ஒரே கட்டில், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருப்பவர் இருவர் படுத்திருப்பார்கள். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். புரியுதா? ஒருத்தர் அதுல கடவுள் குடும்பத்துல இருப்பாரு, இன்னொருத்தர் கடவுளின் குடும்பத்துல இல்லாதவராக இருப்பார். அதான் அந்த கடவுள் குடும்பத்துல இருக்கிறவர் எடுத்துக்கொள்ளப்படுகிறார், அழிக்கப்படாமல், மற்றவர் அழிக்கப்பட்டு விடுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்துக் கொண்டிருப்பார், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டு விடப்படுவார். ரெண்டு பேரு நம்ம வீட்டுல இருக்கிறோம், எல்லாம் கத்தோலிக்கர் நினைச்சிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்குவோம். ரெண்டு பேர் சேர்ந்து மாவாட்டுவாங்க. இப்ப அதெல்லாம் தெரியாது, இப்ப எல்லாம் கிரைண்டர் வந்துருச்சு. அந்த கிரைண்டரும் போய் இப்ப வேற ரெடிமேடு மாவு விற்குது, என்னென்ன விற்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த காலத்துல ஆட்டுக்கல் போன்று அங்கே கோதுமை தான் அவர் சொல்கிறார். இருந்தாலும் எதுவா இருந்தாலும் இரண்டு நபர்கள் சேர்ந்து செய்வ அந்த கல்லை உருட்ட வேண்டும், இல்லாவிட்டால் மாவு அரைப்படாது, பத்தாது, நமக்கு பழம் பத்தாது. அதனால ரெண்டு பேர் இருப்பாங்க மாவாட்டப்ப. அது எப்ப யார் இருப்பா பொதுவானா, அந்த குடும்பத்துல உள்ள ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் இருக்கும் பொழுது அதுல ஒருவர் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறவராக இருப்பார், இன்னொருவர் வளமை நற்செய்தியை நம்புகிறவராக இருப்பார். அது அவங்க அவர்கள் விருப்பம் இல்லையா? ஒரு குடும்பத்துல எல்லாரும் கட்டாயம் எல்லாரும் சேர்ந்தான் குடும்ப ஜெபமாலை சொல்கிறார்கள். ஆனால் அவரவர்களுடைய நம்பிக்கை வேறுபடும். அதுதான் இப்பொழுது எப்படி பார்க்கிறோம் என்றால், ஒரு குடும்பத்துல ஒருத்தர் அருங்குடையில் இருப்பார், ஒருத்தர் நான் அதெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு குடும்ப ஜெபமாலை நம்பிக்கையில இருப்பார். அது ஒன்று ஒரே குடும்பம் தான், ஆனா ஒருவர் நம்பிக்கை போன்ற இன்னொருவர் நம்பிக்கை இருக்காது, வேறுபடும். அதுதான் நீங்க சொல்கிறார். இந்த நம்பிக்கை கடவுளின் குடும்பத்தை நம்புகிறவர்கள் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள், மற்றவங்க விட்டுவிடப்படுவார்கள் என்று அவர் சொல்கிறார். இதை வச்சு இங்கிலீஷ் படம்லாம் எடுத்துக்கொள்வதற்காக ஏங்கிற மாதிரிலாம் அப்படி இல்லை. இது அந்த ஆவிக்குரிய உடலாக யார் இருப்பார்கள் என்றால், இந்த நற்கருணை நம்பி வாழ்ந்தவர்கள் ஆவிக்குரிய உடலில் இருப்பார்கள். ஆவிக்குரிய உடலுக்கு அதாவது ஆன்மீக உணவு என்றெல்லாம் வரும் திருப்பலியில். அந்த உணவு போல, உணவு எப்படி ஒருவரை உயிரோடு வைத்திருக்கிறதோ அது போல அந்த திருப்பலி செயல்படுகிறதா. நற்கருணை ஆண்டவர் புசிக்கும் செயல் என்ன செய்கிறது என்றால், திருமுழுக்கு பெருற்ற பொழுது கிடைத்த அந்த ஆவி நம்மிடமிருந்து இறந்து போய்விடாமல் அதுக்கு உணவு கொடுத்து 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 அது உயிருடன் வைத்துக் கொள்கிறோம் என்ற கருத்தில் அந்த மன்றாட்டு ஜபங்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்க கவனிச்சு பார்க்கணும். குருக்கள் சொல்ல மாட்டார்கள், அவர்கள் இதெல்லாம் போதிக்க மாட்டார், அவர்களே அதை நம்பாதவர்களாக இருப்பார். ஒரு ரெண்டு குரு திருப்பலி வைக்கும் போது ஒரு குரு எடுத்துக்கொள்ளப்படுவார், இன்னொரு குரு விடுபடுவார். இதெல்லாம் அதுல சேர்க்கல அவர், ஏன்னா அந்த காலத்துல குருக்கள் இல்லை. இதெல்லாம் உண்மை. அருங்கொடை இயக்க குருக்கள் விட்டுவிடப்படுவார்கள். இந்த மாதிரி இன்னைக்கு திருப்பலி வைத்தார் அல்லவா, இருக்கையிலே கடைசியானோர் முதல் வாரவார் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுபோன்று இந்த கடைசியான குருவாக இருக்கிறார் இந்த செபாஸ்டியன் ஃபாதர் எம் செபாஸ்டியன். நிறைய செபாஸ்டியன் இருக்கிறதுனால் அதையும் சேர்த்து சொல்கிறேன். இனிஷியலி எம் செபாஸ்டியன் ஃபாதர் இன்று கடைநிலையில் தான் பார்க்கப்படுவார். நிச்சயமா நான் சொல்றேன், நிச்சயமா அவரை பாராட்டி ஒரு பெரிய பதவி நீங்கள் ஆயராக வேண்டும் என்றோ, வேளாங்கண்ணி அதிபராக வேண்டும் என்றோ, அல்லது ஒரு பெரிய ஒரு விஜின்னு சொல்றோம் இல்லையா, முதன்மை குருவாக வேண்டும் என்றோ, ஒரு சான்சலர் ஆக வேண்டும் என்றோ இவருக்கு பெரும் பொறுப்பு கொடுக்கப்பட மாட்டாது. ஏனென்றால் இவர்களெல்லாம் கடைநிலையில் வைத்திருப்பார். என்ன ஒரு பிரசங்கம் கூட வைக்க மாட்டேங்கிறார், சும்மா இஷ்டத்துக்கு இந்த பழசையை தூக்கி தூக்கி வைக்கிறாரு அப்படின்னு இவர்களெல்லாம் கடை நிலையில் பார்த்து, அப்ப சிறந்த குரு நம்மளுக்கு வேண்டிய குருவை எடுத்துக்கொள்வோம். யார் என்றால் அந்த விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய அபிஷேகம் பெற்ற குருவான பிரான்சிஸ் சேவியர் ஃபாதரை எடுத்துக்கொள்வோம். இவர்தான் இன்று முதன்மையான நிலையில் இருக்கக்கூடியவர் என்று இந்த மறைமாவட்டம் பார்க்கிறது. அதனால்தான் அவரை ரெக்கமெண்ட் பண்ணி இன்னொருத்தர் வரார். தன்னை கூட பத்தி பேசிக்காம அவர் எப்படி அபிஷேகம் செய்யப்பட்டவரை நீங்க வேளாங்கண்ணியில போடாம விட்டீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாருன்னா அப்ப அவர் முதன்மையான இடத்துல இருக்கிறார்னா, அந்த முதன்மையான குருவும் இவரும் ஒரே கூட்டு திருப்பலி வைத்துக் கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் வெளிவரும் நாள் வந்து விட்டதென்றால் நிச்சயமாக சொல்கிறேன், இவர் இந்த எம் செபாஸ்டியன் ஃபாதர் ஆண்டவரால் தேர்ந்தெடுத்துக் கொள்ளப்பட்டவராகவும் அவர் பிரான்சிஸ் சேவியர் ஃபாதர் கைவிடப்பட்டவராகவும் தான் இருப்பார். ஏனென்றால் அவர் அருங்கொடை இயக்க குரு, நற்கருணையை நம்பாத குரு, மாதா மீது பக்தி இல்லாத குரு.